பாரதியின் புதிய ஆத்திச்சூடியிலே அடுத்து நாம் பார்க்க போவது வெடிப்புற பேசு. வெடிப்புற பேசுன்னு சொன்னா தெளிவாக, சுத்தமாக, தைரியமாக, அச்சமின்றி நாம் பேச வேண்டும். உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாகில் வாக்கினிலே ஒளி உண்டாகும் என்று சொன்னான் பாரதி. அது எதற்காக? நம்ம மனசுல எதை நினைக்கிறோமோ அதை தைரியமாக பேச வேண்டும் என்று ஆசைப்பட்டான். எல்லா இடத்துலையும் பேச வேண்டும். சும்மா வீட்டில் பேசுறது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் பேசுறது மட்டும் இல்லை, வேலை பார்க்கக்கூடிய தளங்களிலே சிறப்பாக பேச வேண்டும். வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்திலே சிறப்பாக பேச வேண்டும். பொது இடங்களிலே ஒரு மேடைகளிலே பேசும் பொழுது சிறப்பாக பேச வேண்டும். குறித்த நேரத்திலே பேச வேண்டும். மனதில் பட்டதை உள்ளதை உண்மையாக பேச வேண்டும். நாம் பயனுள்ள பேச்சை பேச வேண்டும். வள்ளுவன் சொன்னதைப் போல எவ்வளவு சிறப்பாக பயனுள்ள சொற்களை நாம் சொல்ல பழக வேண்டும். வேர்ட்ஸ் are creative power என்று சொல்வார்கள். அது மாபெரும் வெற்றியை ஏற்படுத்தும். நன்றி பாரதி.